பார்த்துட்டு இருந்தா அவளால் இருக்க முடியல. நல்ல ஒரு புளிப்பா இந்த கடலையோட சாப்பிடு. Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து, அதாவது நம்ம கமெண்ட்டில் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, எப்போவுமே கேட்குறது டிஃபன் பாக்ஸுக்கு கொடுக்குற மாதிரி சிம்பிள் ரெசிபியாக கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது நம்ம டக்குன்னு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதான ஒரு சூப்பர் ரெசிபி தான் கொடுக்க போகிறோம். காய்கறிலாம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நீங்களாக இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாரி லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும், எதுக்குனாலும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நான் என் பையனுக்கு ஒரே ஒருத்தர் இருக்கான் வீட்டில், அவன் கேட்டிருக்கிறதுக்காக அவனுக்காக செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஒரே ஒருத்தருக்கான சாதத்தை மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் மைய இப்போ நான் நைட்டுக்கு செய்ய போகிறேன். காலையிலேக்கு நீங்கள் மீதி இருந்திருக்குள்ள அந்த சாதம் ஒரு ஒரு ஒருத்தருக்கான சாதங்க பாருங்கள். ரைஸ் வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தான் நான் அளவு சொல்ல போகிறேன். நீங்கள் வேணுங்கிறவங்க ரெண்டு பேருக்கோ மூணு பேருக்கோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சூடானோடனே ஆயில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் ஒருத்தருக்கு தான் பண்ணுறதுனால கரெக்டாக பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் சூடாகட்டும். எப்பவும் போடுற மாதிரி கொஞ்சம் கடுகு. கடுகு போடுறதுக்கு முன்னால் முதல்ல வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா கடுகை விட கடலைப்பருப்பு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஒரு ஸ்பூன், நான் எல்லாமே திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒரு கொஞ்சம் செய்கிறதுனால இந்த அளவுக்கு போடுறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக வ இதாகி வரட்டும். இப்போ கடலைப்பருப்பு லைட்டாக வந்து செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. கடுகு போட்டுக்கோங்க. பாருங்க, கடுகு பொரியும் போதே கொஞ்சமாக ஜீரகம், ஜீரகம்லாம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஜீரகம் போட்டாச்சு. பாருங்கள், இது வந்து நிலக்கடலை. கடுகு கொஞ்சம் நீங்கள் நிலக்கடலை போட்டால் இதுவும் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக நிலக்கடலை, இது நான் வறுத்த நிலக்கடலை தான் போட்டிருக்கேன். ஓகே, கூடவே ஒரு நாலு பல்லு பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்களேன், கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வந்துட்டா இந்த டைமில் இது வந்து வெங்காயம் தான் நம்ம போட போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை போட்டு கொஞ்சமாக நம்ம இப்போ வந்து உப்பு போட போகிறோம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடியதான ஒரு லஞ்சு. இல்லை உங்களுக்குமே நைட்டுக்கு குழம்பு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சாதம் மட்டும் இருக்குன்னு சொன்னால் பிள்ளைங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு இந்த மாதிரி கிளறி கொடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக வதங்கும் போது ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போடுறேன். ஏன்னா இந்த பச்சை மிளகா ஃப்ளேவர்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, லைட்டாக எல்லாத்தையும் போட்டு வதக்குங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு காரத்தூள் போட போகிறோம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூளாக இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக தனியாத்தூள், ரொம்ப கொஞ்சமாக போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணணும். இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள்னு போடல, அதுக்கு முன்னால் பெருங்காயத்தூள் கொஞ்சம், ம் அவ்வளோதான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். இப்போ நான் வந்து ஆரம்பத்திலேயே கொஞ்சமாக இது பாருங்களேன், ரொம்ப இந்த அளவுக்கு புளியை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு சரிதா இந்த அளவுக்கு எண்ணெயில் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இது அழகா சூப்பரான ஒரு வெங்காய ரைஸ் தான். அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். புளியை லைட்டாக கரைச்சி அதுக்குள்ளே ஊற்றிக்க வேண்டாம். இதுக்கு தக்காளி பழம் போட வேண்டாம், புளி போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இது பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி வந்து இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா அந்த தண்ணி சுண்டாட்டும். அதாவது புளியில் வந்து பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் சுண்டி வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அப்படியே சிம்லேயே வச்சேன். இங்கே பாருங்களேன், இந்த புளியெலாம் நல்லா வந்து உள்வாங்கி இந்த மாதிரி வந்துடும். இப்போ நமக்கு ரைஸ் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி மணமும் ருசியும் செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு காய்கறி எதுவுமே நீங்கள் தேவைப்படாது. காய் இல்லைன்னா கவலைப்படாதீங்க, டக்குன்னு செய்யக்கூடியது. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வச்சுருக்கேன், அதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே இந்த ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த புளிப்பு இதெல்லாம் வந்து நல்லா உள்ளே போய் சூப்பராக இருக்கும். மேலே வந்து லைட்டாக கொத்தமல்லி இலையை கட் போட்டுக்கோங்க. சூப்பரான வெங்காய சாதம் நமக்கு வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஐயோ ஐயோ சூப்பர். இங்கே பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு உப்பு புளிப்பு பார்த்துட்டு இருந்தா அவளால் இருக்க முடியல. நல்ல ஒரு புளிப்பா.
ம்.
இந்த கடலையோட சாப்பிட்டு நல்லா புளிக்குது. கொஞ்சம் கொஞ்சம் புளியை கம்மி பண்ணிக்கோங்க, கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தி தானே. உனக்கு நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கும்.
செம சூப்பராக இருக்குது. வெறும் அப்பளம் அப்பளம் பொட்டேட்டோ சிப்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டாலே போதும். சூப்பரான ஒரு டிஷ் நமக்கு.
Chicken sixty five, mutton chukka.
அவனுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு கொடுக்கணுமா, மட்டன் கோலா உருண்டை செஞ்சு கொடுக்கணுமா? அது இதுக்கு நல்லா தான் இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, மறக்காம A K B Kitchen Glad Fashion subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.